Hi friends, good morning. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்க நம்புகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். நாங்களும் இங்கே நலம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ஃப்ரூட் பற்றி தாங்க. என்ன ஃப்ரூட்டுன்னு எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். ஸோ இதோட நேம் anachipalam. என்னடா இது தெரிஞ்ச பேரை, என்ன இந்த பழத்தை கூட தெரியாமையா இருப்போம் அப்படின்னு நினைக்கலாம். சில பேர் பழத்தை பார்த்துருப்பீங்க, ஆனால் சில பேர் இது வாங்கி க்ளீன் பண்ணுறதுக்காகவே இந்த பழத்தை நிறைய பேர் மிஸ் பண்ணியிருப்பீங்க. ஏன்னா பார்க்க வெளியே கரடு முரடான தன்மை இருந்தாலும் உள்ளே பார்த்தீங்கன்னா அதோட சொலை பலாச்சொலையோட சூப்பராக இருக்குங்க. இனிப்பு புளிப்பு சுவையை சார்ந்தது. ஸோ இதை பார்க்க வெளியே முட்கள் தன்மை இருந்தாலும் உள்ளே இருக்கிற சதையை பார்த்தீங்கன்னா அவ்வளோ மருத்துவ குணங்கள் இருக்குங்க. எல்லா பழங்களிலும் எல்லா மருத்துவ குணங்களும் இருக்குது. ஆனால் தெரிஞ்சு சில பேர் இதை பிடிக்காமல் வாங்க மிஸ் பண்ணிடுவீங்க. ஸோ இனி இந்த பழத்துடைய நன்மைகளை தெரிஞ்சிங்கன்னா பார்த்தீங்கனாலும் வாங்காமல் வரவே மாட்டீங்க ஃப்ரெண்ட்ஸ். அதுவும் குழந்தைங்களுக்கு சொல்லவே வேண்டாம், ரொம்ப பிடிச்ச பழம்னு சொல்லலாம். ஸோ பிடிக்காத குழந்தைங்களுக்கு கூட இனி பிடிக்கும். நான் சொல்ல போகிற பெனிஃபிட்ஸை பற்றி தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா. ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மருத்துவ குணங்கள்லேயே அதிக மருத்துவ குணம் இருக்கக்கூடிய இந்த பழம் தாங்க. என்னன்னு கேட்டிங்கன்னா anachipalam. அந்த அன்னாச்சி பழத்தில் ஊட்டச்சத்து மற்றும் மருத்துவ குணம் அதிகமாக இருக்குங்க. இதில் ஊட்டச்சத்து கண் நோய் சம்மந்தப்பட்ட பிரச்சனையை தீர்க்க வழிவகுக்குதுங்க. உயர் ரத்த அழுத்தத்தை குணமாக்க வழி செய்யுதுங்க. நோய் எதிர்ப்பு சக்தி, குழந்தைங்களுக்கு அடிக்கடிக்கு கோல்டு, ஃபீவர், எப்போ பாரு வயிறு வலி, அந்த மாதிரி எந்த தொந்தரவு குழந்தைங்களுக்கு இருந்தாலும் குழந்தைங்களுக்கு கண்டிப்பாக இதை ஒரு டைம் இல்லைங்க கண்டினியூவாக வாங்கி கொடுத்து பாருங்களேன். எப்போல்லாம் நீங்கள் உங்களுக்கு கிடைக்குதோ இந்த ஃப்ரூட் அப்போல்லாம் வாங்கி கொடுத்து பாருங்கள். நோய் எதிர்ப்பு சக்தி அதிகப்படுத்துதுங்க. உங்கள் குழந்தைங்களுக்கு எந்த ஒரு அட்டாக்கும் ஆக சான்ஸே கிடையாதுங்க. அந்த மாதிரி ஃபேட்டாக இருக்கிறவங்க, தொப்பையை குறைக்கணும்னு நினைக்கிறவங்க, அதாவது உடல் சம்மந்தப்பட்ட உடல் சோர்வு, இந்த மாதிரி மூட்டு வலி, லேடிஸ்க்கு அதிகமாக மூட்டு வலி வரும், பற்களில் ப்ராப்ளம், ஈறு சம்மந்தப்பட்ட ப்ராப்ளம், அந்த மாதிரி இருக்கிறவங்களும் இந்த ஃப்ரூட்டை வாங்கி சாப்பிடுங்க. மலச்சிக்கல் சம்மந்தப்பட்ட எந்த ப்ராப்ளமாக இருந்தாலுமே இந்த ஃப்ரூட்டு க்யூர் பண்ணுதுங்க. எலும்பு வளர்ச்சியை உருவாக்குது. குழந்தைங்களுக்கு அதிகமாக வாங்கி கொடுங்க. ஏன்னா நோய் எதிர்ப்பு சக்தியை மட்டும் இல்லைங்க, நல்ல போனை வந்து வளர்ச்சியை அடைய உதவி செய்யுதுங்க. ஸோ இது எலும்பு வளர்ச்சியை தூண்டுறனால இந்த பழத்தை கண்டிப்பாக வாங்கி கொடுங்க. நீங்களும் சாப்பிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். புண்கள், வயிற்றில் இருக்க எந்த சம்மந்தப்பட்ட அலர்ஜியோ அல்சரு எந்த பிரச்சனையாக இருந்தாலும் வாயில் புண்ணு, அந்த புண்களை ஆற்றக்கூடிய தன்மை இதுக்கு அதிகமாக இருக்குங்க. உடல் சோர்வை நீக்கும்னு சொன்னேன். பிளட்டை இன்க்ரீஸ் பண்ணி தருதுங்க. இதில் நம்ம நிறைய ஊட்டச்சத்துக்கள் இருக்குங்க. என்னென்ன ஊட்டச்சத்துன்னு பார்ப்போம் வாங்க. புரோமைலைன்னா அதாவது நம்ம உடம்புல தேவையான ஒரு சத்துங்க. அந்த சத்தை இது அதிகமாக பெற்றிருக்கிறனால இந்த பழத்தை கண்டிப்பாக இந்த பழத்தில் அந்த சத்து இருக்கிறனால வாங்கி சாப்பிடுங்க. புரதம் அதிகமாக இருக்குங்க. நார்ச்சத்து அதிகமாக இருக்குது. நம்ம உடம்புக்கு தேவையான நார்ச்சத்து அதிகமாக தேவைப்படுறனால இந்த பழத்தை கண்டிப்பாக வாங்கி சாப்பிடுங்க. இன்றைக்கி நான் என் குழந்தைங்களுக்கு ஸ்நாக்காக கொடுத்து அனுப்புகிறேன். ஸோ சுகர் சேர்க்கக்கூடாது தான், ஆனால் இந்த ஃப்ரூட்டில் லைட்டாக பெப்பரு, மிளகாத்தூள், மஞ்சள், உப்பு போட்டு சேர்த்து சாப்பிட்டா நல்லாயிருக்கும். நான் ஸ்கூலுக்கு கொடுத்து அனுப்புகிறனால கொஞ்சம் ஸ்வீட்டியாக இருந்தால் பிள்ளைங்க சாப்பிடுவாங்களே அப்படின்ட்டு லைட்டாக சுகரை போட்டு நான் டிப் பண்ணி கொடுத்து அனுப்புகிறேங்க. ஸோ நீங்களும் இது போல் கொடுங்க. எப்போயாவது ஒன்ஸ் சுகர் சேர்த்துக்கலாம், சுகர் சாப்பிடக்கூடாது, எப்போயாவது ஒன்ஸ் சேர்த்துக்கலாங்க. ஸோ இதில் vitamin A, vitamin C, vitamin B5 இருக்குங்க. பீட்டா கரோட்டின் அதிகமாக இருக்குது. தியாமின் சொல்லிட்டு ஒரு தன்மையும் அதிகமாக இருக்குது. பொட்டாசியம் அதிகமாக இருக்குது, கால்சியம் அதிகமாக இருக்குது, செம்பு அதிகமாக இருக்குது, மேக்னீசியம் அதிகமாக இருக்குது. இந்த மாதிரி ஏகப்பட்ட சத்துக்கள் நிரம்பின இந்த ஃப்ரூட்டை இனி நீங்கள் மிஸ் பண்ணுவீங்களா ஃப்ரெண்ட்ஸ்? பார்த்தீங்கன்னா எங்கே பார்த்தாலுமே வாங்கிட்டு வந்து பிள்ளைங்களுக்கு கண்டிப்பாக இந்த மாதிரி கட் பண்ணி ஸ்நாக்காவோ இல்லை ஃபுட்டாகவும் கூட நீங்கள் கொடுக்கலாம். இல்லை ஜூஸாக சாப்பிடுவாங்க உங்கள் பிள்ளைங்கன்னா ஜூஸாக கூட நீங்கள் போட்டு தரலாங்க. கடையில் வாங்கி நம்ம ஜூஸ் கொடுக்கறத விட ஃப்ரெஷ்ஷாக நம்ம பிள்ளைங்களுக்கு இந்த மாதிரி ஃப்ரூட்டாவோ இல்லை ஜூஸாவோ கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக லைக் பண்ணி சாப்பிடுவாங்க ஃப்ரெண்ட்ஸ். நாங்கள் எங்கேயாவது வெளியே போனால் இந்த மாதிரி கிடச்சிதுன்னா விடவே மாட்டோம். என் குழந்தைங்க அடம்பிடிச்சு கேட்குற ஒரு பழம் இந்த பழம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ நேரம் என் வீடியோ பொறுமையாக பார்த்ததுக்கு நன்றி. இது போல் தகவல்கள் தேவைப்பட Risha Riya சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்கள். மறுபடியும் நாளை இது ஒரு புதியதொரு வீடியோவில் சந்திப்போம். பாய்.